இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனம். பாராசூட்டில் இருந்து குதித்து வீரத்தை வெளிப்படுத்தும் ஒரு வீரன் பெரிய மலை உச்சியிலிருந்து அவ்வாறு குதிக்கும்படி சென்றான். அவனுடைய நண்பன் அவனிடம் வந்து, இது எவ்வளவு ஆபத்தானது, சிறு தவறு நடந்தாலும் கூட உனது உயிரே போய்விடுமே, இவ்வளவு உயரத்திலிருந்து குதிக்க உனக்கு பயம் இல்லையா என்று கேட்டான். அதற்கு அவன், பயமில்லை, காற்று வந்து என்னை தாங்கிக் கொள்ளும். கடந்த முறை கூட நான் குதித்த போதும் காற்று என்னை தாங்கிக் கொண்டது. பாராசூட் விரிவதற்கு காற்றுதான் உதவி செய்கிறது என்றான். அப்படியே அந்த நண்பன் பார்த்து கொண்டிருக்கும் போதே மலையின் மேலிருந்து பாராசூட்டை பிடித்து கொண்டு குதித்தான். பாராசூட் அழகாக விரிந்தது. காற்று அவனை மென்மையாய் தூக்கிச் சென்றது. பின்பு மெதுவாக கீழே வந்து பத்திரமாக சேர்ந்து விட்டான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, காற்றின் மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் காற்றை உண்டாக்கின கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தால் அவர் எவ்வளவு ஆச்சரியமாய் அதிசயமாய் தமது செட்டைகளில் சுமந்து செல்வார் என்பதை அறிந்து கொள்ளுவார்கள். உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கட்டும். உங்களுடைய வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாதம் கல்லில் இடராத படிக்கு தேவ தூதர்கள் உங்களை சுமந்து கொண்டு போவார்கள். வேதம் சொல்லுகிறது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை என்று கூறுகிறது. கர்த்தர் மேலும் அவர் அன்போடு எழுதி கொடுத்த வாக்கு தத்தங்கள் மேலும் உங்கள் கண்களும் இருதயமும் பதிந்தே இருக்குமானால் நீங்கள் என்றென்றைக்கும் அசையாத சீயோன் பர்வதத்தை போல இருப்பீர்கள். எந்த புயல் காற்றும் கொந்தளிப்பும் உங்களை கலங்க பண்ணாது. ஆபத்து நேரங்களிலெல்லாம் வாக்குத்தத்த வசனங்களை பற்றி கொண்டு கர்த்தர் பேரில் நம்பிக்கையுடன் இருங்கள். கடலையும் காற்றையும் புயலையும் அதட்டி அமைதலை உண்டாக்கின கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அமைதியை கட்டளையிடுவார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு விசுவாசமுள்ள கண்கள் வேண்டும், நம்பிக்கையுள்ள இருதயம் வேண்டும். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் என்று வேதம் கூறுகிறது.
உங்களுடைய கண்களும் இருதயமும் கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். சாலமோன் ஞானி சொல்லுகிறார், உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று. எனவே வாக்குத்தத்த வசனங்களை பிடித்துக்கொண்டு ஜெபியுங்கள், உங்களது பாதைகள் செவ்வைப்படும். கர்த்தர் உங்களுடைய வழிகளிலெல்லாம் எந்த சேதமும் நேரிடாதபடி காத்து கொள்ளுவார். பாதுகாக்கும் கர்த்தரின் செட்டைகள் வலுவானவைகள், அவைகள் உங்களை பாதுகாக்கும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இயற்கையின் மேல் அதிகாரம் படைத்த என் தேவனுடைய வல்லமை பெரியது ராஜா. காற்றையும் கடலையும் ஆண்டவரை அதட்டி இறையாதே அமைதலாயிரு என்று கட்டளையிட்ட தேவனப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை ஸ்தோத்திர வேத வசனங்களை பற்றி கொண்டு வாக்குத்தத்த வசனங்களை பிடித்துக் கொண்டு கர்த்தாவே பாதைகளிலெல்லாம் உம்மை நினைத்துக் கொண்டு கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரமுடைய செட்டைகளின் மறைவிலே பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.